ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Happy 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 new year. எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் நீங்கள் அதாவது நல்ல விஷயங்களாக செஞ்சுட்டு இருங்க. ஸோ போன லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சொல்லும்படியான மிஸ்டேக் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் குறைச்சிக்கக்கூடிய வழிகளை பாருங்கள். சொல்லும்படியான நல்ல விஷயங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் அதிகரிக்க பாருங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ payasam பார்க்க எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே சேமியாவும் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா இந்த அளவுக்கு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் தேங்காய் வந்து இது கூட திருவி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து இந்த payasam த்துக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ தேங்காய் தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் தேவை பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுங்கள். இந்த தேங்காவும் நல்லா வெந்துடட்டும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தேங்காவும் நல்லா வெந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம போட்ட பாசி பருப்பு, சேமியா, தேங்காய் இது மூணுமே நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்க்கணும். எந்த அளவுக்குன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு டம்ளர் வந்து அதாவது ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் வந்து பால் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் நீங்கள் ஒரு டம்ளர் மட்டும் நீங்கள் தண்ணி சேர்க்குறீங்கன்னா அரை டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை போ மிக் ஊற்றிட்டு ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கேற்ப எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க. ஸோ வெல்லத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெல்லம் வந்து இப்போ வந்து நாட்டு சர்க்கரை கூட போடலாம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி போட்ட பொருள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். தம் மறுபடியும் இன்னொரு முறை அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.